Back to my channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலியமாக மாவட்ட வாரியாக வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கான எக்ஸாமினேஷன் கம்மிங் 24th வந்து நடக்க போகுது. லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் நம்ம இப்போ வந்து வியூ பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ கண்டினியூவாக ஒரு நாலஞ்சு வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் இதை ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் கம்மிங் 24th நடக்கிறதுனால லாஸ்ட் டைமில் உங்களால் ரீட் பண்ணியிருக்க முடியாது. ஸோ ரிவிஷனாக இதை வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து கொஷின்ஸ்குள்ளே போகலாம். எப்பொழுது முதல் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1909. உலகில் அதிகம் பால் உற்பத்தி செய்யும் நாடு எது? இந்தியா. எதில் துணை நாளேடுகள் உபயோகிக்கப்படுகிறது? கூட்டுறவு கணக்கு பதிவியல். ஸோ எதில் துணை நாளேடுகள் உபயோகிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. கூட்டுறவு கணக்கு பதிவியலில். யார் சரிகட்டும் பட்டியலை தயார் செய்வார்? கணக்காளர். ஸோ சரிகட்டும் பட்டியலை தயார் செய்வர் வந்து பார்த்திங்கன்னா கணக்காளர் தான். வருவாய் இனச்செலவு பயன் தருவது நடப்பாண்டுக்கு. அலுவலக தட்டச்சு பொறியை சீர் செய்ய செலவு தொகையை பற்று வைக்க வேண்டியது பழுதுபார்ப்பு கணக்கில். ஸோ இந்த மாதிரி ஜேர்னல் என்ட்ரிலாம் கேட்டாங்கன்னா நல்லா ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ 4 ஆப்ஷன், ஸோ 4 இல்லை 5 ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா அந்த ஆப்ஷன்ஸையும் ரீட் பண்ணுங்கள், கொஷின்ஸையும் ரிப்பீட் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர்ஸ் எதுன்றதை 2 தடவை வந்து சூஸ் பண்ணி 2 ஆன்சரை ஓகே பண்ணி அதில் ஒன்று வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கரெக்டான ஆன்சரை சரியாக அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த ஒரு எக்ஸாமினேஷனில் உங்களால் கிராக் பண்ண முடியும். அடுத்த கேள்வி, அனாமத்து கணக்கின் வரவு இருப்பு தோன்றுவது இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்பு பக்கத்தில். வருவாயின செலவு பயன் தருவது நடப்பாண்டுக்கு. ரொக்க ஏட்டின் பற்றிருப்பு என்பது செல்லேட்டின்படி வரவு இருப்பு. கூட்டுறவு என்ற சொல் எந்த மொழியை சார்ந்தது? லத்தீன் மொழி. கூட்டுறவு என்ற சொல் எந்த மொழியை சார்ந்தது? லத்தீன் மொழி. பண்டைய காலம் முதல் கூட்டுறவு தத்துவத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தியுள்ளார் என்று குறிப்பு தந்த நூலில் உள்ள எந்த நூலில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அர்த்த சாஸ்திரம் கௌடில்யர் வந்து சொல்லியிருக்காரு. கூட்டுறவின் தத்துவம் மற்றும் பொருளாதாரம் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் மில் 1876 வெளியிட்டிருக்காங்க. கூட்டுறவு என்றால் பொருளாதாரத்தை உள்ளடக்கிய வாழ்வியல் நடைமுறை என கூறியவர் PH Casselman. PH Casselman. சில்லறை ரொக்கத்திலிருந்து செய்யப்படும் செலவு தபால் மற்றும் தந்தி செலவு. கூட்டுறவு தத்துவத்தின் முதல் பருவம் 1844 to 1930. இந்திய அரசின் வேளாண்மை குழுவின் பரிந்துரையின்படி வேளாண் விவசாயிகளின் கூட்டுறவு சங்கம் தொடங்கிய வருடம் 1976. வங்கி என்ற சொல் கிரேக்க மொழியின் வார்த்தை பேங்க்யூ இல் இருந்து எடுக்கப்பட்டது. இதன் பொருள் மேஜை. ஸோ இது மாதிரி கூட கேட்கலாம். வங்கி என்ற சொல் எந்த கிரேக்க மொழியின் வார்த்தைன்னு கேட்டாங்கன்னா பேங்க்யூ, BANQUE. அப்படி இல்லை அப்படின்னா இந்த வார்த்தை எந்த இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மேஜை. வருமானத்திற்கு மேல் அதிக செலவு என்பது நஷ்டம். கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை விற்பனையின் ரூபாய் 40,000, மாறுபடக்கூடிய செலவுகள் ரூபாய் 20,000, நிலையான செலவுகள் ரூபாய் 16,000 ஆகியவற்றை கொண்டு பிவி விகிதத்தை கணக்கிடவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கணக்கு கால்குலேட் பண்ணி இதை போட வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி சம் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரஃப் சீட் எதுவும் தராங்களான்னு தெரில, இல்லைனாலும் மேனுவலாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பாருங்கள். ஸோ கணக்கு எளிமையாக தான் இருக்கும். நம்ம இதை வந்து ஈஸியாக எது எந்த சைடு டெபிட் சைடு வரும், கிரெடிட் சைடு வரும், எதை வந்து மைனஸ் பண்ணணுன்றது தெரியும். ஸோ கரெக்டாக மைனஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணலாம். மேக்ஸிமம் கொஷின் பேப்பர் பேக் சைடில் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பிளேஸ் இருக்கும். ஏன்னா கணிதம் ஒரு 10 கேள்வி இருக்கிறதுனால கொஷின் புக்லெட் பின்னாடி வந்து இருக்கும். ஸோ அதனால் கொஷின் புக்லெட்லேயே நீங்கள் வந்து இந்த சம்மை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாட்டுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து எழுதிடாதீங்க. ஓஎம்ஆரில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு இதுவுமே வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ கொஷின் பேப்பர்லேயே அதுக்கான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து சால்வ் பண்ணி பாருங்கள். கொள்முதல் உத்தரவு செலவு எவற்றை உட்கொண்டுள்ளது? போக்குவரத்து செலவு. நிகர லாபம் டேஷ் கணக்கில் கணக்கிடப்படுகிறது. லாப நட்ட கணக்கில். கூட்டுறவு கணக்கு பதிவியல் எந்த இடைவெளியில் இருப்பு கட்டப்படுகிறது? மாதம் ஒரு முறை. ஒப்பந்தத்தில் ஈடுபட தகுதியற்றவர்கள் யாவர்னு கேட்டிருக்காங்க. சட்டப்படி தகுதி இல்லாதவர்கள். யார் ஒரு பொருளின் மீது சட்டப்படி செல்லக்கூடிய ஒரு அடகை உருவாக்க முடியாது? பிணையாளர்கள். இங்கிலாந்தில் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கம் டேசாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. 1863. அலுவலகங்களில் இணைக்கப்படும் கணினி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. லேன். தகவல் தொடர்பு டேஸ் எனப்படும். சாஃப்ட்வேர். கட், காப்பி, பேஸ்ட் ஆகியவை டேஸ் மெனுவில் தோன்றும். எடிட் மெனுவில் தோன்றும். கூட்டுறவு வங்கிகள் கடன் பெறுவது எதன் அடிப்படையில்? வங்கி வீதம். NDDB நிறுவப்பட்ட ஆண்டு 1965. தமிழ்நாட்டில் உள்ள பிரதம கூட்டுறவு விற்பனை சங்கங்களின் எண்ணிக்கை 114. தமிழகத்தில் மொத்தம் 114 சங்கங்கள் இருக்குது, பிரதம கூட்டுறவு விற்பனை சங்கங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பால் தொகுப்பின் மூலமாக கிடைக்கும் பயன். உபரியான பாலை பற்றாக்குறையான இடத்திற்கு கொண்டு செல்லும். அங்கத்தினர்களுக்கு பால் கூட்டுறவுகள் என்ன வகையான சேவைகளை வழங்குகின்றன? அங்கத்தினர்களுக்கு பால் கூட்டுறவுகள் என்ன வகையான சேவைகள் வழங்குகின்றன? கால்நடை பராமரிப்பு, செயற்கை முறை, கருவூட்டல், தீவனம் வழங்குதல். அடுத்து வந்து ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. பால் கூட்டுறவுகள், விற்பனை கூட்டுறவுகள், நுகர்வோர் கூட்டுறவுகள், கடன் கூட்டுறவுகள். ஸோ இந்த ஒரு ஒரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கண்ட்ரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பால் கூட்டுறவுகளுக்கு டென்மார்க், விற்பனை கூட்டுறவுகளுக்கு கனடா, நுகர்வோர் கூட்டுறவுகளுக்கு இங்கிலாந்து, கடன் கூட்டுறவுகளுக்கு ஜெர்மனி. நுண்ணிய பொருளாதாரம் என்பது எதனுடன் தொடர்புடையது? வேலைவாய்ப்பு நிலை, விலைகளில் ஏற்படும் பொதுவான மாற்றங்கள். ஸோ 35 கேள்விகள் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இது தொடர்ச்சியாக அடுத்தடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரியான கேள்விகள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த ஒரு 2-3 டேஸ்க்கு வந்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரிவிஷன் பண்ண மாதிரியும் இருக்கும். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் முடிஞ்சு அஃபிஷியல் ஆன்சர் கீ, அப்புறம் வந்து கட் ஆஃப், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ரிசல்ட்ஸ்லாம் நம்ம சேனலில் ரெகுலராக வந்து அப்டேட் ஆகும். அதனால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தரேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.